காண்பதெல்லாம் தலைவா எங்களுக்கு சொந்தமில்லை, எங்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு தனியானாயனால் என்னை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. டக்கு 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 திம் டக்கு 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 திம் டக்கு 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 திம் டக்கு ஜம் டக்கு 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 திம் டக்கு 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 திம் டக்கு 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 திம் டக்கு ஜம். சல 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 ரெட்டை கிளவி தக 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 ரெட்டை கிளவி உண்டல்லோ தமிழ் உண்டல்லோ. பிரித்து வைத்த நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை. ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. தினக தினக தினதே தனி நகர் தனி தினதம் தினக தினக தினதே தனி நகர் தனி தினதம். இரவும் பகலும் வந்தாலும் நாள் என்பது ஒன்றல்லோ, கால்கள் இரண்டு கொண்டாலும் பயணம் என்பது ஒன்றல்லோ. இதயம் இரண்டு என்றாலும் காதல் என்பது ஒன்றல்லோ. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா எங்களுக்கு சொந்தமில்லை, எங்களுக்கு சொந்தமில்லை. டக்கு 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 திம் டக்கு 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 திம் டக்கு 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 திம் டகஜம் டக்கு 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 திம் டக்கு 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 திம் டக்கு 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 திம் டகஜம். அன்று பறவை இரட்டை பிறவி ஒன்று ஒன்றாய் பாடும் பிறவி பிரியாதே விட்டு பிரியாதே. கண்ணும் கண்ணும் இரட்டை பிறவி உருவி எழுதாய் மெழுவி அழுவி மொழியாதோ அன்பே வழியாதோ. தினக தினக தினனே தனி நொடு தனி தினதோ தினக தினக தினனே தனி நொடு தனி தினதோ. ஒருவர் தூங்கும் தூக்கத்தில் இருவர் கனவுகள் காணுகிறோம். ஒருவர் வாங்கும் சுவாசத்தில் இருவர் இருதயம் பாடுகிறோம். தாவி கொள்ள மட்டும்தான் தனித்தனியே தேடுகின்ற கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா. மம கக மம ச ச க க ச க க க நி நி ச க க ச மம ச க க ச ப ப ச க க ச நி நி ச க க ச சா ரி த ப ம க க ம ப நி ச க ரி ச ச நி த ப ம க ரி ச க ம கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா. ப ப நி நி ச ச ச க ம க ம ப நி நி ச ச ச க ம ப நி த ப ம க ம ப க ரி ர ச க ச க ம க க ரி க கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா எங்களுக்கு சொந்தமில்லை, எங்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் என்னை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
அழகா பாடினீங்க. நீங்க வந்து எங்களுக்கு வார்த்தையே கிடையாது ஹரிணி. நீங்க வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சொத்து, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அப்படித்தானே? ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் எங்களுடைய அழகான ஹரிணிக்கு. மீண்டும் மீண்டும் வர வேணும், எங்களோட பாட வேணும், இந்த மேடையை நீங்கள் இன்னும் அழகுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து ஒரு அழகான பாடலை உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்க சாகித்யா சிவநாதன் மற்றும் அபிராம் ரவீந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்து உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார்? உன் வலை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார்? உன் வலை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார். உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார்? உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்? உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார்? உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்?
நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்து உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
உன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் வலை கொண்ட கையாலே மெதுவாக மூட. உன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் வலை கொண்ட கையாலே மெதுவாக மூட. என் கரங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. என் கரங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். Thank you.
நன்றி. அவ்வளோ அழகான காலத்தால் அழியாத ஒரு பாடலை எடுத்துட்டு வந்து பாடினதுக்காக எங்களுடைய சாகித்யா மற்றும் அபிராம் அவர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இவ்வளோ நேரம் அழகழகான பாடல்கள் எல்லாம் இந்த மேடையில போனாலும் இங்க ஒரு சின்னவர் வந்திருந்து அவ்வளோ ரிஹர்சல் வந்து அவ்வளோ பாடல்களை பார்த்து அவர் வாசிக்கிறாரோ இல்லையோ அமைதியா ஆறுதலா இருந்து எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறார். இந்த முறை மட்டும் கிடையாது, எவ்ரி இயர் இவர் வந்து இப்படி ஆறுதலா இருந்து எல்லாம் கேட்டுட்டு இருப்பார். எப்படி இருக்கிறீங்க எங்களுடைய யனுஷ் பகீரதன்?
Really good. Uh, yeah.
Enjoy பண்றீங்களா?
Uh, yes.
எப்படி இருக்கு? ஒரு நாளைக்கு பாடுவீங்களா நீங்க எங்களுக்காக?
Um.
நெக்ஸ்ட் இயர் நீங்களும் வந்து பாடணும் எங்களோட, ஓகேயா? அப்பா உங்களுக்காக கீபோர்டு வாசிப்பாரா, மகன் பாடுவாராம், ஓகேயா? எங்களுடைய யனுஷுக்காக ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். ஒவ்வொரு வருடமும் வந்து அவர் வந்து எங்களுக்காக ப்ளே பண்றாரு. யா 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 இன்னைக்கு இந்த முறையும் எல்லாம் ஒவ்வொரு வருடமும் அவர் வந்து தன்னுடைய அந்த ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அதே போல டெம்போ இசைக்குழுவினர் கீபோர்ட்ல எங்களுடைய பரமசாமி பகீரதன் மற்றும் யனுஷ் பகீரதன் அண்ட் லீ.